Hi everybody, PVR CINEMAS நடத்திய கருத்து கணிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் கூலி படத்துக்கே முதலிடம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி வெளியாகுது அப்படின்ற அப்டேட் கொடுத்ததும், அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க வார் 2 படமும் ஆகஸ்ட் 14ஆம் தேதி வெளியாகுது அப்படின்னு அவங்க டீசர் வெளியிட்டாங்க. டீசர் மக்கள் மத்தியில ஏமாற்றத்தை ஏற்படுத்தியது. அதனால பெரிய ஹைப் ஒன்றும் அதில் இல்லை. அதனால அவங்க தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுகிறது. அவங்களுடைய அந்த விஎஃப்எக்ஸ் ரொம்பவும் புவரா இருக்குது. இதை சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாகவே ரசிகர்கள் வந்து ரிக்வஸ்ட் வச்சாங்க படக்குழுவினருக்கு, வார் 2 படக்குழுவினருக்கு. இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் வெளியாயிருக்கு. இப்போ மாசா எல்லாருக்கும் தெரிக்க விட்டுட்டு இருக்காங்க. அற்புதமான வரிகள் போட்டு எல்லாரும் கவர் விதமா பாடல்கள் நம்ம அனிருத் அவர்கள் இசையை மிரட்டியிருக்காரு, டிஆர் அவர்கள் பாடி மிரட்டியிருக்காரு. மக்கள் மத்தியில மாபெரும் வரவேற்பு பெற்றிருக்கு. எல்லா தரப்பு மக்களுக்கும் ரொம்ப பிடிச்ச பாடலா அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தியேட்டருக்கு போறவங்கள கொண்டாட்ட மூடுக்கு கொண்டு போய் விட்டுடுவாரு தலைவர். ஏன்னா அவருடைய நடன காட்சிகள் அவ்வளவு அற்புதமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்த படத்தினுடைய அந்த பாடல்ல தலைவர் கார் மேல ஏறி கொண்டு ஆடும் அந்த காட்சி அற்புதமாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படியோ தலைவருடைய டான்ஸுக்கு எல்லாருமே அடிமை. அவருடைய ஸ்டைலான மாசான ஸ்டெப் பார்க்கறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். ஒரு மனுஷன் 75 வயசுல இப்படி ஒரு நடனத்தை ஆட முடியுமா அப்படின்னா பெரிய கொஸ்டின் மார்க் தான் வைப்பேன். அது தலைவருக்கு மட்டும்தான் சாத்தியம். எது எப்படியோ இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் இதை பாருங்க. இண்டிபெண்டன்ஸ் டேக்கு வெளியாகக்கூடிய படங்கள்ல எந்த படத்துக்கு நீங்க ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத அவங்க கேட்டிருக்காங்க. அதுக்கு பாத்தீங்கன்னா கூலி 84% பேரு கூலி தான் அப்படின்னு வாக்களிச்சிருக்காங்க. அதுல 16% தான் வார் 2. இதை பார்த்த வைத்தறிச்சல் வேதாச்சலம் குரூப், உங்களுக்கு தெரியும் எந்தெந்த நடிகருடைய ரசிகர், இவங்க எல்லாம் ஓடியா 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 எங்க கூலி ஜெயிச்சு போயிடுச்சு ஓடியா ஓடியான்னு கூவி எல்லாத்தையும். இப்ப பாத்தீங்கன்னா அங்க 49% வந்துடுச்சு வார் 2. அதுக்கப்புறம் 51. அப்ப கூட வந்து தலைவரை ஜெயிக்க முடியல. 2% தலைவர் தான் ஹைப்ல இருக்காரு. நீங்க என்னதான், அதான் ஆண்டவன் இருக்காங்க குமாரு, நீங்க என்னதான் தலைவரை கவுக்குன்னு நினைச்சாலும் அது முடியாது. ஏன்னா இவங்க அந்த நடிகருடைய ரசிகர்களையும் தலைவரை பிடிச்சவங்களும் லோகேஷ் அனிருத்தை பிடிச்சவங்களும் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் ஓட்டு போட்டிருக்க மாட்டாங்கல்ல. அதாவது இந்த மாதிரி தற்குறிங்க தான். அதாவது தமிழ் படம் ஏன் அது நல்லா ஓடினா என்ன, அது நல்லா 1000 கோடி வசூல் பண்ணா என்ன, ஏன் வைத்தறிச்சல் உங்களுக்கு? இப்போ அந்த பிவிஆர்ல கிட்டத்தட்ட 50,000 பேருக்கு மேல வாக்களிச்சுக்கிறாங்க. அதுக்கு தலைவருக்கு 51% கிடைச்சிருக்கு.
49% தான் வார் 2 கிடைச்சிருக்கு. எப்படியும் தலைவரை மிஞ்ச முடியாது. ஏன்னா அங்கே ஹிந்திலேயே நிறைய பேர் யாரும் வாக்களிக்கல. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் மிக அற்புதமாக வந்திருக்கு. பெரிய ஹைப்லாம் ஒன்றும் தேவையில்லை. படம் வந்தால் மக்கள் கொண்டாட போகிறாங்க. கண்டிப்பாக இது நடக்கும். ஏன்னா படம் அவ்வளோ அற்புதமாக வந்திருக்கு அப்படின்னு படம் பார்த்தவங்க அத்தனை பேருமே சொல்லியிருக்காங்க. நீங்கள் கூலி படத்துக்கு எவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை வீழ்த்தணும் அப்படின்னு நினைச்சவங்க எத்தனை பேர் காணாத போயிட்டாங்க. நீங்களாம் அவருக்கு கொசுருடா. ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.